வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. தமிழகத்தின் வெதர்மேன் என அழைக்கப்படும் pradeep john சொன்னால் சொன்னபடி சொன்ன அளவுக்கு மழை பெய்கிறது, சொன்ன திசையில் காற்று வீசுகிறது. வானிலை மழை தொடர்பான முன் தகவல்களுக்கு இவரை சமூக வலைதளத்தில் ஃபாலோ செய்தாலே போதும் எனும் அளவிற்கு தமிழகத்தின் வானிலை அறிக்கையை முந்தி சொல்பவர் pradeep john. எப்படி இவரால் மட்டும் இப்படி துல்லியமாக கணித்து கூற முடிகிறது? இவர் அவ்வளவு பெரிய வானிலை ஆய்வாளரா? இவரது பின்னணி என்ன என்பது குறித்து நம்மில் பலரும் அறியாத தகவல்களை பார்ப்போம். தமிழ்நாடு வெதர்மேன் என அழைக்கப்படும் pradeep john பிறந்தது கன்னியாகுமரியில். அவரது சிறு வயதிலேயே குடும்பம் சென்னையில் செட்டில் ஆனதை தொடர்ந்து சென்னை SPOA பள்ளியில் பள்ளிப்படிப்பை முடித்த pradeep john Satyabhama யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் சேர்ந்துள்ளார். பின்னர் நிதி பொருளாதாரம் தொடர்பாக ஆர்வம் ஏற்படவே சென்னை பல்கலைக்கழகத்தில் நிதி மேலாண்மை மேற்படிப்பை முடித்தார். வானிலையை இவ்வளவு துல்லியமாக கணிக்கும் pradeep john உண்மையில் வானிலை ஆய்வாளரோ சுற்றுச்சூழல் வல்லுநரோ அல்ல. இதை அவரே ஒப்புக்கொள்கிறார். மேலும் வானிலையை கணித்து கூறுவது மட்டுமே அவரது வேலை அல்ல. அவரும் நம்மை போன்றே ஒரு அலுவலகம் செல்லும் ஒரு பணியாளர்தான். அடிப்படையில் பொருளாதார வல்லுநரான Pradeep John Tamil Nadu urban infrastructure financial services limited எனும் தமிழக அரசு மற்றும் தனியார் கூட்டு நிறுவனத்தில் டெபுட்டி மேனேஜராக பணியாற்றி வருகிறார். தனது ஆர்வம் மற்றும் ஆத்ம திருப்திக்காகவே வானிலை தொடர்பான செய்திகளை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றி வருகிறார். பல்வேறு அரசு மற்றும் நம்பகமான தனியார் இணையதளங்களில் வானிலை தொடர்பான செய்திகளை சேகரித்து அதை தனது அறிவு பயன்படுத்தி பகுத்து பார்த்து நமக்கு முன்கூட்டியே மழை தொடர்பான தகவல்களை தருகிறார். முழுமையான ஆர்வத்துடன் செயல்பட்டால் அனைத்தும் சாத்தியமே என்பதற்கு pradeep ஜானின் வானிலை கணிப்புகளே எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. அவரும் அலுவலகம் செல்வதால் அவருக்கும் தனிப்பட்ட வேலைகள் இருப்பதால் வானிலை தொடர்பான தமிழகத்தின் அனைத்து பகுதி தகவல்களையும் தினசரி அவரால் பதிவேற்ற முடிவதில்லை. ஆனால் அவரது முகநூல் பக்கத்தில் நாம் மழை தொடர்பாக தனித்தகவலில் கேட்டால் உடனடியாக உரிய தகவலோடு நமக்கு பதிலளிக்கிறார் pradeep john எனும் தமிழ்நாடு வெதர்மேன். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.